ஜாகிரதையா பேசணும்னு தேசிகன் எடுக்கிறார். ஏன்னா அவர்களுக்கு சாருவாக்கர்கள்னு பேர். நாஸ்திகம் பேசக்கூடியவாளுக்கு அந்த காலத்துல சாருவாக், வாக்குனா பேச்சு, சாருனா நன்னா பேசுவா. இந்த நாஸ்திகம் பேசுறவா பேச்சு நீங்க கேட்டேன்னா கிட்டத்தட்ட முடிகிற சமயத்தை நீங்களும் நாஸ்திகாலா மாறிடுவேள். அவ்வளவு நல்லா பேசுவா தெரியுமோ, என்னமா பேசுவா. ஆஸ்திக நாங்க உபன்யாசம் ஓ ஹா ஹா ஹோ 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 எல்லாம் பேசிட்டு இருக்கோம், ஆன்னு எடுபடாது. நாஸ்திகம் பேசவர் பண்ற உபன்யாசம் கேட்கணும், கிட்டத்தட்ட இவர் சொல்றதும் சரிதான் நமக்கு தோணி போயிடும். சாரு வாக். இப்ப நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கோம், அவ கூப்பிடுவா, கஷ்டமா பிள்ளைக்கு வேலை போயிடுதா, ஆமா நீ 2 வாரமா போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கியே கோவில்ல, அர்ச்சனையால இப்ப என்ன நடந்துடுத்து சொல், நீ ஏன் யோசிச்சு பாரு. இப்படி எல்லாம் சொன்னோம்னா நம்மளும் யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம அர்ச்சனை பண்ணது பிள்ளை நன்னா இருக்கணுங்கிறதுக்காகவா? பெருமாளுடைய குணாதிசயத்தை நாம் ஸ்ரவணிக்க வேண்டும் என்பதற்காக. நம்ம பிள்ளை அர்ச்சனை பண்ணிலாம் பாஸ் ஆற கேசா இல்லையா? அதனால எதுக்கு இது சொல்ல வந்தேன், நாஸ்திகாலோட ஜாகிரதையா பேசணும். சாருவாக்காள்னு பேரு. அனாவசியமா இந்த போய் ரொம்ப எனக்கு எல்லாம் தெரியும், நான் 10 உபன்யாசம் கேட்டுட்டேன்னு அவ கிட்ட போய் இந்த எங்கேயாவது போய் டிபேட்ல எல்லாம் மாட்டிக்காதீங்க. புராண இதிகாசங்கள்ல நீங்க ஃபர்ஸ்ட் ராம்னு சொன்னோம்னா இங்க ராமசுவாமி பெருமாள் எவ்வளவு அழகா எழுதியிருக்கார் பெருமாள், அந்த பெருமாளை நினைக்க மாட்டா. ராமர் ஏன் கர்ப்பவதியா இருக்கக்கூடிய சீதையை காட்டுல விட்டார், புடிச்சிருவா. இப்ப அவ்வளவுதான், நீங்க மாட்டின்றுவேள் அந்த இடத்துல. அந்த இடத்துல அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்காதா? அடுத்தது பத்தியா பத்னிய சந்தேகப்பட்டுட்டார், அப்பேற்பட்டவர்கிட்டயே அடுத்தது அக்னி பரீட்சைக்கு போயிடுவா, அடுத்தது வாலிவதத்துக்கு போயிடுவா. ஒன்னொன்னா போயிட்டு வந்த உடனே நம் ஏறக்குறைய நம்மளும் அந்த கோஷ்டியில போய் சேர்ந்துருவோம், மெம்பர்ஷிப்பே வாங்கிட்டுருவோம். அதனால don't get into any of these. Prahladan கிட்டேந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அப்பா கிட்ட ஆஸ்திக்யத்தை பேசும்போது கூட ஜாகிரதையா பேசினான். அது ஹிரண்யகசிபுவுக்கு பிபி ஹை ஆனா அவன் கோபம் வந்து பிரகலாதனை வெகுண்டான், நிருசிம்மன் ஏற்பட்டார்.